அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. பௌர்ணமியா முழு நிலவாம் நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே, அலையலையாய் எழும்புது பார் நீல கடலிலே. தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே, தலை தலையாய் தெரியுது பார் கோயில் வாசலிலே. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. திருவள்ளூரின் போலிவாக்கம் திருவிழாவை காணுது, திரும்புகின்ற பக்கமெல்லாம் தெய்வ மணம் வீசுது. பௌர்ணமியா முழு நிலவா நீலவானத்திலே, பக்தர் கூட்டம் குவியுது பார் போலி வாக்கத்திலே. வயிற்றுக்குத்தான் உணவளிக்க வடிச்சு வடிச்சு மாளல, செவிக்கு கூட உணவிருக்கு சாமியோடு அருளுற.
அதை சொல்லும் போது ஆ ஓகே ரோல் பண்ணு. ஸோ உங்களோட முதல் குரு வந்து, அதாவது ஞான குரு வந்து உங்களோட பாம்பாட்டி சித்தர்னு சொன்னீங்க.
பா பாண்டியன் பாண்டியன் பேர் அவருக்கு.
பாம்பாட்டி சித்தர், பாண்டியன். Okay okay.
அவருக்கு பேர் பொதிகை மலையார்.
பாம்பாட்டி சித்தரோட பாட்டு கேட்டது நீங்கள் இந்த ஆன்மீகம் வந்து சொல்லியிருக்கீங்களே?
இல்லை, பாம்பாட்டி பாட்டு சொல்கிறேன்.
ஆ
ஆனால் அவர் வந்து பாண்டியன்னு பேர்.
ஓகே.
அவருக்கு உண்மையான பேர் வந்து பொதிகை மலையார்னு பேர் அவருக்கு.
ஆ
ஏன்னா அந்த குரு இப்போ அங்கே இருந்தவங்க அவங்க, அதனால் அவருக்கு பொதிகை மலையார்னு பேர். சொல்லுங்கள்.
ஓகே. ஸோ அப்போ அந்த பொதிகை மலை சித்தியார்கிட்ட தான் நீங்கள் முத முத ராஜயோகம் கற்றுக்கிட்டீங்களா? பொதிகை மலை சித் சித்தர்கிட்ட தான் முத முத நீங்கள் ராஜயோகம் கற்றுக்கிட்டீங்களா?
ஆமாம், நான் எனக்கு வந்து மற்ற இது மேலெல்லாம் நம்பிக்கை கிடையாது. மற்ற இது எல்லாத்துலேயுமே இப்போ ஒரு மாந்திரிகம், ஒரு மாந்திரிகம் பண்ணுறோம், நீங்கள் வந்து மோசமான ஆள், இன்னொரு ஆள் வந்து ரொம்ப தங்கமானவர். ஆனால் அந்த தங்கமானவர் எனக்கு தெரியாது, மோசமான ஆள் நீங்கள் தான் எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு விஷயத்தை, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எனக்கு இந்த மாதிரிலாம் தொந்தரவு கொடுக்குறான், அவனுக்கு ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு அவன் தெரியாதால, நீங்கள் தெரிஞ்சதால் நீங்கள் சொன்னதை மட்டும்தான் நான் எடுத்துப்பேன். நான் எடுத்துக்கின்னு அவனுக்கு ஏதாவது பண்ணிவிடுவேன். அப்போ இந்த பாவம் யாரை சேரும்? உங்களை சேருமா, என்ன சேருமா? என்ன தான் சேரும். மாந்திரிகன்ற முறையில் நன்மையே செய்ய முடியாது. எப்படி செய்தாலும் ஒருத்தருக்கு தீமை ஆகிடும். அதனால் நான் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபடல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் தெய்வத்தை அடையணும், மக்களை அடைய வைக்கணும், இது மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். அந்த மக்களை அடையிறதுக்காக தான் இவ்வளோ பேசுங்கிறேன். எல்லாரும் கடவுள் எங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, எங்கேயுமே இல்லை. மனிதனுக்குள்ளே தான் கடவுள் இருக்குது. அது புரிஞ்சிடுச்சுன்னு சொன்னால், புரியறது கொஞ்சம் கஷ்டம்தான். புரிஞ்சிடுச்சுன்னா அவன் உண்மை தெரிஞ்சிடும். மனிதன் இல்லைன்னா உலகத்தில் கடவுள் ஏது? யார் அதை போய் க இப்போ ஆமை இருக்குது, நானூறு வருஷம் உயிர் வாழுது. அது எந்த கடவுளை கும்பிட்ற உயிர் வாழுது? ஒரு கடவுளையும் கும்பிடலையா? கடலில் கோடிக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது, எந்த கடவுளை கும்பிடுது? உயிர் வாழலை. காட்டில் ஏராளமான நம்மளை விட பெரிய பெரிய மிருகங்கள் இருக்குது. யானை இருக்குது, புலி இருக்குது, சிங்கம் இருக்குது. அது எந்த மிருக கடவுளை கும்பிடுது? எப்படி உயிர் வாழுது? அப்போ கடவுளை கும்பிடலனாலும் உயிர் வாழ முடியும், கடவுளை கும்பிட்டாலும் உயிர் வாழ முடியும். அப்போ இது ரெண்டுக்கும் உயிர் வாழ வைக்கிறது எது? இதை நம்ம சிந்திக்கணும். இதெல்லாம் சிந்திச்சோம்னா தான் நமக்கு உண்மை தெரியும். உணவுன்னு ஒன்று உலகத்தில் இல்லைன்னு சொன்னால் உயிரினம்னு ஒன்று கிடையாது. அது கடவுளை கும்பிட்றானோ கும்பிடலையோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை. கடவுள் இல்லைன்றவனும் இருக்கிறான், உயிரோடு தாங்கிறான். கடவுள் இருக்குது இருபத்தி நாலு மணி நேரம் கும்பிட்றவனும் சேர்த்து தான் போகிறான். அப்போது மனிதனுக்கு கடவுளாக இருக்கிறது உணவு. அதுவும் இந்த உணவு வந்து உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்குது. ஜெயின மதங்குது, புத்த மதங்குது, முஸ்லீம் மதங்குது, சீக்கிய மதங்குது, கிறிஸ்துவ மதங்கள் இருக்குது. இத்தனை மதத்துக்காரனும் அந்த உணவை தான் கும்பிடணும். ஆனால் அந்த இந்து மதத்தில் மட்டும்தான் எந்த உணவை சமைச்சாலும் அதை போட்டு கும்பிட்டுட்டு சாப்பிட்டான். மற்றவெல்லாம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டான். பிரியாணி செய்துப்பான், வீட்டில் போய் சாப்பிடுவான்.
இந்து மதம் மட்டும்தான். காரணம் என்ன? உன்னை வாழ வைக்கிறது அந்த பொருள் தான். அதை வணங்கி சாப்பிடு அப்படின்றதுக்காக உணவை அது கறி மீனாக்கி போட்டாலும் வணங்க சொன்னோம், சாதாரண வடை பாயசம் போட்டாலும் வணங்க சொன்னோம். அந்த ஒரே ஒரு பொருள் இல்லைன்னா ஒருத்தனை ஒரு ரூமில் போட்டு இருபது நாள் பொறுத்த கடவுள் வந்து காப்பாற்றுவார்னு போட்டு இருபது நாள் பொறுத்த கடவுள் இல்லை உணவு தான் கடவுள்னு வச்சீங்கன்னா இருபது நாள் பொறுத்த க உணவு சாப்பிட்டவன் வெளியே வருவான், அவன் உள்வே சேர்த்து போயிருப்பான். அப்போ இங்கே கடவுளுக்கு வேலை இல்லை. அப்படி வேலை இல்லாத கடவுளை ஏன் வழிபடணும்? எதுக்காக வழிபடணும்? ஏன்னா துட்டு கிட்ட கொடுக்குமா? அதுவும் கொடுக்காது. அதுக்கிட்டவும் துட்டு கிடையாது. காஞ்சி இவர் பெரிய பட்டினத்தார் சொல்லுவார், கனகாபிஷேகம் பண்ணலான்னு இருந்த உனக்கு காசாசை இல்லையேன்னுவார். தங்கத்தில் உனக்கு அபிஷேகம் பண்ணலான்னு இருந்த சிவபெருமானுக்கு, ஆனால் காசு ஆசை இல்லை அவருக்கு. அதனால் அது பண்ணியும் பயன் இல்லைன்றார். அது மாதிரி காசு ஆசையும் கிடையாது கடவுளுக்கு. அப்போ என்ன தான் இருக்குது? அருள் மட்டும் இருக்குது. இந்த அருளை தேடி தான் உலகம் ஃபுல்லாக மனிதன் கடவுளை தேடின்னுக்கிறான். ஆனால் அது அவனுக்கு அவனுக்கே தெரியாமல் தேடின்னுக்கிறான். இப்போ ஒரு மகான் இயேசு இருக்கிறார், ஒரு நபி இருக்கிறார், ஒரு புத்தர் இருக்கிறார், இவங்கெல்லாம் மகான்கள். ஒரு சாய்பாபா இருக்கிறார். மகான் வேலைக்கும் கடவுளுக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னா, மகான் அந்த குறிப்பிட்ட காலம் போய் அந்த உடல்ல அந்த உயிர் பிரிஞ்சுதுன்னா அது அந்த கடவுள்லேயே போய் இணைஞ்சிடும். அது ஒரு துகில், அது இணைஞ்சிடும். திருப்பி எந்த காலகட்டத்துக்கு அது தேவையோ அதை இறைவனே அனுப்பி அந்த ஊரில் போதனைகள் பண்ணி நல்ல வழிகளை உண்டாக்குறதுக்காக அந்த மகான்களை தனக்குள்ளே சேர்த்துக்கிறார். அப்படி வந்தவர் வள்ளலார் வந்து ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்னே ஒரு பத்ரகிரி ஒரு வள்ளலார் உடலோடு மறைஞ்ச மகான்கள். அதுக்கு அடுத்தபடியாக இரநூறு வருஷமாச்சு இன்றைக்கி வள்ளலார் மட்டும்தான் உடலோடு மறைஞ்சார். அப்படிப்பட்ட மகான். காயக்கல்பம் காயக்கல்பம்னு ஊரெல்லாம் ஏமாத்தின்னுக்கிறான். ஒருத்தனாலும் இங்கே காயக்கல்பம் பண்ண முடியாது. காயக்கல்பம்னா அவங்களுக்கு எல்லா மருந்தும் தெரியும். இந்த உடல் அழியாத பார்த்துக்காதாங்க. சைனாவில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னே ஒருத்தனை ஒரு பாடி வச்சுருக்கிறாங்க ஒரு பொட்டியில், இன்னும் அழியாது இருந்திருக்குது. காரணம்னா அதுக்கு தேவையான மருந்து தேவைப்பட்டது. இன்றைக்கி இருக்கிற சாமியாருங்களுக்கு தெரியாது. ஆனால் ஊரை என்ன பண்ணுறான், காயக்கல்பம் மருந்துன்னு விற்கிறான் துட்டுக்கு.
அதனால் அந்த மாதிரிலாம் ஏமாற்றக்கூடாது. தெய்வீகத்தில் சத்தியத்தை நோக்கி போகணும். சத்தியம் மட்டும்தான் அவங்களுக்கு சீடர்களுக்கு சொல்லி கொடுக்கணும்.
நாம எல்லாரும் அப்பியாசிங்க, தினமும் பாடம் பண்றோம். யார் கூட வச்சு பாடம் பண்றோம்? நம்ம குருதேவர் கூட உக்காந்து பாடம் பண்றோம். நாம உட்கார இடத்துல நம்ம குருதேவரும் இருந்து கூட உக்காந்துருக்காரு. அப்ப நம்ம வேண்டுதலை யார் கேட்கிறா? இறைவன் கேட்கிறாங்களோ இல்லையோ, நம்மளோட குருதேவர் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ நம்ம வேண்டுதல் போய் கேட்க முடியும். இந்த உலகத்துல நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றுறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. ஒரு ராஜா இருந்தாரா, ஒரு ஒரு குடியானவன். அந்த குடியானவன் வறுமையில இருக்கிறான். வறுமையில இருந்து என்ன பண்ணா, அவனுக்கு பொண்ணு இல்லை பொண்ணு இல்லை, ஆனா உதவி செய்யணுன்ற மனசு இருக்குது. அவனால முடிஞ்ச வரைக்கும் அவனை தேடி வரவங்களுக்கு ஏதோ பொண்ணு ஏதோ கொடுக்குறான், இல்லை சாப்பாடோ போடுறான், அன்னதானமோ ஏதோ பொண்ணு பண்ணி அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்றான். அதை அதை தாண்டி செய்யறதுக்கு அவனுக்கு சூழ்நிலை சரியில்லை. அப்ப என்ன பண்றான், அங்க இருக்கிற என்ன, நீ நல்லவன் தானே, நீ நாலு பேருக்கு உதவணும்னு நினைக்கிற, நீ போய் நம்ம ராஜா போய் பாரு. அந்த ராஜா எப்படிப்பட்ட நல்ல ராஜா. அந்த ராஜா என்ன பண்ணுவாரு, யாராவது இந்த மாதிரி ஊருக்குள்ள நாலு பேருக்கு உதவுற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவரை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாருப்பா. அப்ப நீ போய் ஒரு தடவை நம்ம ராஜா போய் பாரு அப்படின்றாங்க. சரி, அந்த அந்த ஆள் என்ன பண்றாரு, ராஜா போய் பார்க்குறாரு. ராஜா போய் பார்க்குறாரு. ராஜா போய் பார்க்குற நேரம் ராஜா என்ன பண்றாரு, பூஜையில் இருக்கிறாரு. அப்ப என்ன பண்றாரு, நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், நீ அப்படியே உக்காருப்பான்றாரு. சரி, ஒரு பொண்ணு வேணும் பொருள் வேணும் போனவர் பார்த்துன்னு இருக்கிறாரு. ராஜா வந்து சாமி கும்பிட்டுங்கிறாரு. என்னன்னு கும்பிடுறாரு, இறைவா, ராஜாவுக்கு எதுவும் தேவையில்லை. ஆனா அந்த ராஜா என்ன பண்றாரு, சாமிக்கு முன்னாடி விழுந்து கும்பிட்டு, இறைவா எனக்கு தேவையான எல்லா செல்வத்தையும் நீ கொடுக்கணும், நான் இன்னும் எத்தனையோ நாடுகளை பிடிக்கணும், எனக்கு சக்தியை கொடு, அத்தை கொடு, இத்தை கொடுன்னு அந்த ராஜா இறைவன் கிட்ட யாசகம் வேண்டாரு. இத இவரு பிச்சை எடுக்க போனவரு ராஜா கிட்ட போய் யாசகம் போனவர் பார்த்துனே இருக்கிறாரு. பார்த்துனே இருந்துட்டு என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, ஏந்துக்கிறாரு. ஏந்துட்டாரு. ராஜா பூஜையில பூஜை, ஏன்பா ஏந்துக்கிறீங்க, நீங்க என்கிட்ட பொண்ணு பொருள் வாங்க தானே வந்தீங்க, நீங்க எதுக்கு ஏந்துக்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை சாமி, நானும் வாங்கணும் தான் வந்தேன், நீங்க ஏற்கனவே இன்னொருத்தர்கிட்ட பிச்சை எடுத்துக்கிறீங்க, நீங்க உங்களுக்கே கம்மியா இருக்கிற பொழுது நீங்க ஆல்ரெடி இன்னொருத்தர்கிட்ட பிச்சை எடுத்துக்கிறீங்க, நீங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்ககிட்ட ஏன் பிச்சை எடுக்கணும், நான் நேரடியாக அவர்கிட்ட போய் பிச்சை எடுத்துக்கிறேன். அதை போல இன்னைக்கு குருமார்கள் போர்வையில நம்ம நிறைய பேர் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனால் யாருக்கும் அவங்க கிட்ட இருந்து கொடுக்கறதுக்கான சக்தியோ திறமையோ ஞானமோ யார்கிட்டயும் இல்லை. அவங்கெல்லாம் யார்கிட்ட கையேந்தி நிற்கிறாங்க?
நம்ம இறைவனான குருநாதர்கிட்ட கையேந்தி நிக்கிறாங்க. அப்ப நம்ம யார்கிட்ட போய் நிக்கணும்? நேரா போய் போற வரவங்க குரு சொல்றவங்க எல்லாம் போய் நிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம நேரா போய் நம்ம குருதேவர்கிட்டயே போய் எப்ப எனக்கு இதெல்லாம் கொடுன்னு கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா அவருக்கு மட்டும்தான் நம்ம கேட்டதை கொடுக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா அவர் மட்டும்தான் தனக்குன்னு வேணும்னு சேர்க்காதவர். யாரால கொடுக்க முடியும்? தனக்குன்னு ஒரு பொருளை யார் எடுத்து வைக்கலையோ அவங்களால மட்டும்தான் இன்னொருத்தருக்கு தானம் கொடுக்க முடியும். ஐயா ஏழு வயசுல மாடு மேய்ச்சேன்னாரு, பதினோரு வயசுல இருந்து தொழில் செய்யறாரு. அப்ப எவ்வளவு சம்பாதிச்சிருக்கலாம்? சுயமா வேலை செய்யறாரு, நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். அதுக்கப்புறம் ஐசிஎஃப்ல வேலை செஞ்சாரு, நல்லா சம்பாதிச்சிருக்கலாம். அவரு தொழில் தெரியாத வித்தை இல்லை, அப்ப எவ்வளவு விஷயங்கள் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் எதுவும் இன்ன வரைக்கும் அவ்வளவு சம்பாதிச்சுலையும் அவர் தனக்குன்னு எடுத்து வைக்கல. அவரு காசால வாங்கின அந்த ஒரு இடம் கூட அவருடைய பேர்ல இல்லை. காரணம் என்ன? அடுத்தவங்களுக்கு யார் உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்களோ தன்னுடைய பேர்ல எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அவங்களால மட்டும்தான் தன்னை நாடி வரவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்க முடியும். ஏதாவது ஒரு பொருள் என் பேர் மேல இருந்ததுன்னா நான் எப்படி கொடுக்க முடியும்? கொடுக்கவே முடியாது. புரியுதுங்களா? அப்போ சுயநலம், குருன்றவர் எப்படியா இருக்கணும்? சுயநலம் இல்லாதவர் இருக்கணும். எந்த இது எந்தப்பா அப்படின்னு சொல்ல சொல்லாதவரா இருக்கணும். அப்போ நாம இந்த இடத்துல ரொம்ப விழிப்பா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். பாடம் கொடுக்கறதுனாலயோ ஒரு கலையை கத்துக் கொடுக்கறதுனாலயோ யாரும் குருவாகிட முடியாது. ஒரு குருன்றவரு தன்னை இழக்க தயாரா இருக்கணும். தானுன்ற எண்ணம் ஒரு மனுஷனுக்கு இருந்ததுன்னா அவரு மனுஷனா வாழவே தகுதி இல்லாத ஒரு மனுஷனாயிடுவாரு. ஐயா சொன்னதுதான், எங்க இருந்து வேணா பா பாவத்தை பண்ணுங்க, இந்த வழியில வந்து பாவத்தை பண்ணாதீங்கப்பா. ஒரு பாமர மக்கள், வேதம் தெரியாதவங்க முட்டை சாப்பிடலாம், கறி சாப்பிடலாம், மீன் சாப்பிடலாம், எந்த விதமான பாவமும் கிடையாது. எந்த பாவமும் எந்த வேதத்திலையும் சொல்லலை. ஏன்னா அவங்க அறியாமல் இருக்கிறாங்க, அதனால அது பாவம் இல்லைப்பா. யார் செஞ்சா பாவம்? வேதத்தை படிச்சவன், நல்லது கெட்டது தெரிஞ்சவங்க. இவங்க இந்த விஷயங்கள்லாம் பண்ணா அவங்களுக்கு ஏழு ஏழு பிறவிக்கும் நரகம் காத்துன்னு இருக்குது. அவங்களுக்கு என்ன இருக்கும்? கற்ற கலையும் கை கொடுக்காமல் போகும்.